Velicham டிவியுடன் இணைந்திருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க.
சென்னை அசோக் நகரில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைமை அலுவலகமான அம்பேத்கர் திடலில் கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் மற்றும் நாடாளுமன்ற செயலாளர்கள் கூட்டம் கட்சியின் தலைவர் TholThirumavalavan தலைமையில் நடைபெற்று வருகிறது. முன்னதாக செய்தியாளர்களை சந்தித்த TholThirumavalavan, நாடாளுமன்ற தேர்தலோடு சேர்த்து இருபத்தொரு தொகுதிகளுக்கும் இடைத்தேர்தலை நடத்துவதுதான் சரியானது என்றும் இதுகுறித்து தேர்தல் ஆணையம் பரிசீலிக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார்.
இருபத்தி ஓரு சட்டமன்ற தொகுதிகளுக்கு இடைத்தேர்தல்கள் நடைபெறும் என்ற எதிர்பார்ப்பு இருந்தது. சட்ட சிக்கல் காரணம் காட்டி மூன்று தொகுதிகளுக்கு அறிவிக்கவில்லை. திராவிட முன்னேற்றக் கழகம் சுட்டிக்காட்டுவதைப் போல அந்த மூன்று தொகுதிகளில் தேர்தல் நடத்துவதற்கு தடை ஏதும் இல்லை, சட்டப்பூர்வமாக எந்த தடையும் இல்லை. எனவே அந்த தொகுதிகளுக்கும் தேர்தல் நடத்துவதுதான் சரியானது. தேர்தல் ஆணையம் அதை பரிசீலிக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்துகிறது. இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நாளாக ஏப்ரல் பதினெட்டு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த நாளில் தமிழகத்தில் நாற்பது தொகுதிகளுக்கும் பாண்டிச்சேரி உட்பட ஒரே நாளில் தேர்தல் நடக்க தேர்தல் ஆணையம் அறிவித்திருப்பது வரவேற்கத்தகுந்தது. திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இடம்பெற்றுள்ள கூட்டணி கட்சிகளுக்கிடையில் தொகுதிகளை தேர்வு செய்கிற பணி கிட்டத்தட்ட நிறைவு பெற்றுவிட்டது. ஆகவே விரைந்து தொகுதிகளை நோக்கி திமுக கூட்டணி கட்சிகள் செல்ல இருக்கிறோம். பொதுமக்களிடையே நன்மதிப்பை பெற்ற ஒரு கூட்டணியாக, நம்பிக்கைக்குரிய கூட்டணியாக, வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை பெற்ற ஒரு கூட்டணியாக திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான கூட்டணி அமைந்திருக்கிறது. இந்த கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இரண்டு தொகுதிகளில் போட்டியிடுகிறோம். இன்று மாலை திமுக பேச்சுவார்த்தை குழுவோடு நாங்கள் கலந்தாய்வு செய்து இரண்டு தொகுதிகளையும் உறுதி செய்ய இருக்கிறோம்.
மேலும் அதிமுக தலைமையிலான கூட்டணி வணிகம் சார்ந்த கூட்டணி என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் TholThirumavalavan குற்றம் சாட்டியுள்ளார்.
திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள கட்சிகள் அனைத்தும் மதவாத சக்திகளை ஆட்சி அதிகாரத்தில் அமரவிடாமல் தடுக்க வேண்டும் என்கிற தொலைநோக்கு பார்வையோடு ஒரு கொள்கை புரிதலோடு இணைந்திருக்கிற கூட்டணி. அதிமுக தலைமையிலான அணிகள் வெறும் வாக்கு வங்கிகளை கணக்கு போட்டு அதில் அரசியல் ஆதாயம் பெற வேண்டும் என்கிற அடிப்படையிலே இணைந்திருக்கிற கூட்டணி. இந்த கட்சிக்கு இத்தனை சதவீதம், இந்த கட்சிக்கு இத்தனை சதவீதம் என்று கடந்த தேர்தல்களில் பெற்ற வாக்குகளை அடிப்படையாக வைத்து அதற்காக மட்டுமே கூட்டணி அமைத்திருக்கிறார்கள். ஆகவே அது கொள்கை சார்ந்த கூட்டணி இல்லை, வணிகம் சார்ந்த கூட்டணி.